ஏன் அந்த டைட்டில் வந்து நம்ம கொடுத்தோன்றதை முன்னாடி சொல்லிடுறேன். ரோட்டில் பிச்சை எடுப்பவர்கள்ல நானும் ஒருத்தினா அந்த அம்மா வந்து நேர்காணல்ல வந்து தெரிவிச்சிருப்பாங்க.
அடுத்தது வந்து எதுவுமே இல்லாத நான் இப்ப இருக்கிற காரணம் வந்து நான் யார்கிட்ட போய் என்ன கேட்க முடியும்? நான் வந்து நிறைய இடத்துல வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டாச்சு, யாருமே எனக்கு பண்ணல. பண்ணாத ஒரு இதுல வந்து நான் திரும்ப வந்து நான் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் எப்படி நான் வந்து கேட்க முடியும்? நீங்க சொல்லுங்க. எனக்கு இந்த 4 வருஷத்துல நான் எப்படி சாப்பிட்றேன், எப்படி இருக்கிறேன், எப்படி என்ன பண்றேன்றது ஒரு ஆண்டவனுக்கு மட்டும் தான் தெரியும். ரோட்ல பிச்சை எடுக்கிற நிலைமை வரும், அதெல்லாம் நானும் ஒருத்தி. நான் வந்து ஓஹோன்னு இருக்கிறேன்னு சொல்லாதீங்க, நான் நம்ம சொல்ல மாட்டேன், நானும் ஒருத்தி.
அப்படி என்ன உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் இருந்தது?
எனக்கு வந்து கஷ்டம்
எனக்கு தெரிஞ்சது ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, நீங்க அந்த கோவில்ல எல்லாம் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு தான் வாழ்க்கை நடத்திட்டு இருந்தீங்க.
ஏங்க, நான் வந்து டெய்லி வந்து கோவிலுக்கு போறவங்க, எனக்கு வருமானம் இல்லை. 20 ரூபா ஒரு நாளைக்கு 50 ரூபா இருக்கும் என் கையில. ஒரு நாளைக்கு 50 ரூபா என்னுடைய செலவு என்னன்னாக்கா ஒரு தண்ணி பாட்டில் வாங்குவேன், ஒரு தொன்னை சாதம் வாங்குவேன், காலையில சாமியை கும்பிடுவேன், அந்த லஞ்சு சாப்பிட்டுட்டு இன்னொரு கோயிலுக்கு போவேன், திரும்ப அங்க போவேன். நான் வந்து ஒரு நாளைக்கு 2 கோயிலுக்கு வந்து போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா என் வீட்டுக்காரர் ஞாபகம் வரக்கூடாதுன்றதுனால தான் கோயில் கோயிலா சுத்தின்னு வந்தேன்.
வியப்பாவும் இருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய நடிகர், ரொம்ப புகழ்பெற்ற நடிகரா இருந்தவர், அவருடைய மனைவியா இருந்துக்கும் போது உங்களுக்கு ஒரு 50 ரூபால அந்த சாப்பாடு கோவில்ல போடக்கூடிய அந்த பிரசாதம் அதை வாங்கி தான் நம்ம வந்து வாழ்க்கை நடத்தியிருக்கோம் போது அது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
நடிகர் வருத்தம்ன்றது கூட சொல்லலாம், அது வந்து என் கர்மான்றது கூட சொல்லலாம். 10 ரூபாய் யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு இல்ல, வரல. தூங்கி எழுந்த உடனே யோசனை பண்ணுவேன், இன்னைக்கு ஆண்டவன்னா போறானோ அது, இன்னைக்கு போட்டான்னா உண்டு, போடலன்னா இல்ல, சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டீங்க, பட்டினியா தான் இருப்பீங்களா?
நான் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? ஏங்க பட்னியா இருக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. நான் 10 நாள் கூட பட்னியா இருந்து இருக்கிறேங்க.
அப்படியா?
நான் பட்னியா இருக்கணும்னு விதி இல்லை. எல்லாம் வந்து சாமிக்கு நான் இது இருக்கிறேன் அது இருக்கிறேன், ஒன்றும் கிடையாது.
ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு அறிவு இல்லாத ஒரு ஆங்கர் பாலான்னு அவர்கிட்ட போய் ஒரு பேட்டியை வந்து கொடுத்துருக்காங்க நேர்காணல. என்னன்னா அவங்க அதுல தெரிவிச்சிருக்கிறது ஒரு ஆதாரத்தோட தெரிவிக்கணும். அந்த எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம தான் ஒரு பேட்டி வெளியிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா உனக்கு? ஒரு அரவண ஆங்கரா இருக்கக்கூடிய இந்த பாலா என்பவர் அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த ஆடியோவை பாதியை கட் பண்ணிட்டு பாதியை போட்டிருக்காரு. இப்ப அந்த ஆடியோ நான் போறேன், நீங்க பாருங்க.
ஹலோ,
அத அந்த நீங்க அந்த ஃபுல்லாவே எடுங்க. நீங்க போடாதீங்க தயவு செய்து.
எதை எடுங்க?
ஃபுல்லாவே எடுங்க நீங்க.
எதை மேடம் ஃபுல்லா எடுக்கணும்?
இப்ப நான் பேசுனதெல்லாம் ஃபுல்லாவே எடுங்க, தேவையில்ல எடுங்க. நீங்க தப்பு தப்பா திரும்ப போடுற, திரும்ப பிளாட்ஃபாரத்துல தூங்குறா போல போட்டு வச்சுக்கிறீங்க.
மேடம் நீங்க என்ன பேசுனீங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னா அதான் போட்டேன். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, வைங்க.
எந்த ஒரு அறிவும் இல்லாம ஒரு பேட்டி நேர்காணல் ஒரு கண்டென்ட் கிடைக்கிறதுன்றதுக்காக அந்த பாலான்ற ஆங்கரை அந்த அம்மா கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு ஒரு எச்ச யூடியூபரு அப்படின்னு சொல்லி போடுறாரு.
கோவில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி அந்த உட்டக்கட்டியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு தான் என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து பல நாள் வந்து பயணிச்சிருக்கேன். அது சாப்பாடு கூட சாப்பிட முடியாத ஒரு பெரிய வறுமையில தான் நான் இருந்தேன். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. இதை வந்து நான் வந்து அந்த பேட்டியில அவங்க சொல்லியிருப்பாங்க, நீங்க வேணும்னா அந்த பேட்டியில போய் பாருங்க.
கோவில்ல எல்லாம் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு தான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கீங்க.
ஏங்க நான் வந்து டெய்லி வந்து கோவிலுக்கு போறவங்க, எனக்கு வருமானம் இல்ல. 20 ரூபா ஒரு நாளைக்கு 50 ரூபா இருக்கும் என் கையில. ஒரு நாளைக்கு 50 ரூபாய் என்னுடைய செலவு என்னன்னாக்கா ஒரு தண்ணி பாட்டில் வாங்குவேன், ஒரு தொன்னை சாதம் வாங்குவேன், காலையில சாமியை கும்பிடுவேன், அந்த லஞ்சு சாப்பிட்டுட்டு இன்னொரு கோயிலுக்கு போவேன், திரும்ப அங்க போவேன். நான் வந்து ஒரு நாளைக்கு 2 கோவிலுக்கு வந்து போயிட்டு இருந்தேங்க.
சன் நியூஸ் பெயரை வந்து பயன்படுத்துறாங்க. எவ்வளவு பெரிய குடும்பம் அது, மிகப்பெரிய சன் குடும்பம், மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். அந்த நிறுவனத்தோட பெயரை நான் எங்க பயன்படுத்தணும், எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்ம பார்க்கறது என்னன்னா, ஒரு பெரிய முக்கியமான விஷயத்துக்காக தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். உடனடியாக வீடியோ போடணுன்றதுக்காகவும் இன்னைக்கு நிறைய சிந்திச்சு இந்த வீடியோவை நம்ம போடணும் அப்படின்னு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நாட்களுக்கு முன்பு நடிகர் ராஜசேகர் அவர்களுடைய மனைவி தாரா அவர்கள் வந்து நம்முடைய சேனல்ல வந்து ஒரு நேர்காணல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நேர்காணல்ல வந்து அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துருந்தாங்க. குறிப்பா அவங்களுடைய சொத்து வந்து ஒரு 35 கோடி ரூபாய் சொத்து வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு, அதை வந்து ஒரு வக்கீல் ஒருத்தர் வந்து ஏமாத்திட்டாரு அப்படின்லாம் வந்து நம்ம கிட்ட வந்து நேர்காணல்ல தெரிவிச்சிருப்பாங்க. குறிப்பா என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ரியல் எஸ்டேட்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு பிளாட் வாங்கியிருந்தாங்க. அந்த பிளாட் வந்து ஏலத்துல போயிடுச்சு அப்படின்லாம் அந்த பேட்டியில வந்து அவங்க தெரிவிச்சிருப்பாங்க. இதே இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, முக்கிய காரணம் என்னன்னா, சில மாதங்களுக்கு முன்பு அவங்க நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி எங்களோட சொத்து ஏமாத்திட்டாங்க, ஒரு 35 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டி, அது வந்து நான் தெரிவிக்கணும், எனக்கு வந்து சிஎம் ஹெல்ப் பண்ணணும், எனக்கு வந்து இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு தெரியல, நீங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பேட்டியா போடுங்க, போட்டீங்கன்னா அது வந்து ஒரு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால வந்து நம்ம அந்த நேரத்தில் நான் உங்களை போய் நம்ம எடுக்க முடியல. அதனால சில நாட்கள் தள்ளி போச்சு. ஒரு சில தினங்களுக்கு முன்பு நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. கடந்த வாரம் அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு வச்சுங்க. அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நேரடியாக அவங்க தொடர்பு கொண்டு நம்ம கேட்டிருந்தோம். அம்மா இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்களே, நேர்காணல் தரேன்னு சொல்லியிருந்தீங்களே, வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டோம். நீங்க வாங்க, எதை பத்தி பேசணும்னா, இல்லைப்பா நீங்க தான் சொல்லியிருந்தீங்களோ உங்க ப்ராப்பர்ட்டி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை பத்தி என்ன பேச விரும்புறீங்களோ பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது இல்லாம இப்போ ராஜசேகர் அவர்களுடைய நினைவுகள்லாம் பக்கத்துல இருக்குங்க. அது எங்களுக்கு அவருடைய விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தோம்னா அது ஒரு நம்ம ஒரு வேலை செய்யறோம், அதை சரியா செய்யறோன்றது ஒரு புரிதல் இருக்குமா அப்படின்றது நம்ம தெரிஞ்சுதான். அதே நேரத்தில் அவங்க வந்து நமக்கு இந்த நேர்காணலையும் கொடுத்துருந்தாங்க. அவங்க வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பார்க்கில் வந்து இந்த நேர்காணலை கொடுத்தாங்க. இப்போ ஏன் இதை வந்து நான் சொல்றேன்னா, அந்த நேர்காணல் வந்து நம்ம சேனல்ல போட்டு கேடகம் வியூவர்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, நிறைய லைக் பண்ணியிருக்காங்க, பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அந்த சேனல் நல்லா வைரல் ஆகிருக்கு. இப்போ வந்து என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, அந்த நேர்காணல்ல வந்து நம்ம கொடுத்த டைட்டில் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அந்த டைட்டில் வந்து நம்ம கொடுத்தோன்றதை முன்னாடி சொல்லிடுறேன். ரோட்டில் பிச்சை எடுப்பவர்கள்ல நானும் ஒருத்தினா அந்த அம்மா வந்து நேர்காணல்ல வந்து தெரிவிச்சிருப்பாங்க. அப்படி தெரிவிக்கும் போது சரி நம்ம அவங்களுடைய வறுமையை தெரிவிக்கிறாங்க அப்படின்றது காரணத்துக்காக நம்ம வந்து ரோட்டில் பிச்சை எடுக்கும் பிரபல நடிகர் ராஜசேகர் மனைவின்ற ஒரு டைட்டில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு அவங்க தொலைபேசி வாயிலாக நம்மளை தொடர்பு கொண்டு சொல்லும் போது உடனடியாக என்ன பண்ணோம்னா, ஏன்னா அந்த வீடியோ நல்லா போயிட்டு இருந்ததுனால உடனடியாக மாற்ற முடியல, ஒரு நாள்ல மாத்திருன்னு சொல்லி அந்த வீடியோவோட டைட்டிலை நம்ம மாத்திட்டோம். மாத்தி வந்து அந்த டைட்டிலும் வந்து போயிட்டு இருக்கு, அந்த வீடியோவும் நல்லா தான் போயிட்டு இருக்கு. இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து அந்த அம்மாவுக்கு உதவி செய்யறேன், நீங்க என்ன பண்றீங்க, பிச்சை எடுக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு அறிவு இல்லாத ஒரு ஆங்கர் பாலான்னு அவர்கிட்ட போய் ஒரு பேட்டியை வந்து கொடுத்துருக்காங்க நேர்காணல. என்னன்னா, அவங்க அதுல தெரிவிச்சிருக்கிறது ஒரு ஆதாரத்தோட தெரிவிக்கணும். அந்த எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம தான் ஒரு பேட்டி வெளியிட்டு இருக்காங்க. சன் நியூஸ்ல இருந்து ஒருத்தர் வந்தாரு, நியூஸ் பேரை சொல்லிட்டு வந்து 2 வருஷமா கேட்டுட்டு இருக்காரு நேர்காணல் கொடுங்கன்னு சொல்லி. அதுக்கான வாய்ப்பு அமையல, அந்த வாய்ப்பு இப்பதான் அமைஞ்சுது, அதனால வந்து நான் இப்ப அந்த பேட்டியை வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சன் நியூஸ். நான் ஏன் சன் நியூஸ் பேரை வந்து பயன்படுத்துறோம், எனக்கு என்ன அவசியம் இருக்கு? இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, 2 வருஷமா சன் நியூஸ் பேரை சொல்லி என்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. 2 வருஷமா நான் தந்தி டிவியில சினிமா செய்தியாளராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அது எல்லாருக்குமே தெரியும், சினிமா நடிகர்கள் பல பேருக்கு தெரியும், சினிமா விமர்சகர்கள் பல பேருக்கு தெரியும், மீடியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். நான் தந்தி டிவி சினிமா ரிப்போர்ட்டராக 2 வருடமா அங்கே பணியாற்றி கொண்டிருந்தேன் என்பதும் அனைவருக்குமே தெரியும், தெரிந்த ஒன்றுதான். அப்படி இருக்கும்போது இந்த 2 வருஷத்துல நான் எதுக்கு வந்து சன் நியூஸ் பேரை வந்து பயன்படுத்தணும், அதுக்கு என்ன தேவை இருக்கு, என்ன காரணம் இருக்குன்றதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? எந்த ஒரு அறிவும் இல்லாம ஒரு பேட்டி நேர்காணல் ஒரு கண்டென்ட் கிடைக்கிறதுன்றதுக்காக அந்த பாலான்ற ஆங்கிற அந்த அம்மா கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு ஒரு எச்ச யூடியூபரு அப்படின்னு சொல்லி போடுறாரு. நான் வந்து என்னுடைய அனுபவம் என்ன, என்னுடைய பயிற்சி என்ன, எதுவுமே தெரியாம நீ வந்து எப்படி என்ன வந்து ஒரு எச்ச யூடியூபர்ன்றதை வந்து நீங்க பதிவிடலாம். அதே நேரத்தில் ஒரு பெரிய யூடியூப் சேனலு, அந்த சேனல்ல வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர் வந்து எப்படி பேட்டி கொடுத்தாலும் எடுத்து போட்டுருவீங்களா? நீங்க ஆராய மாட்டீங்களா? என்ன காரணம், என்ன இது, என்ன விசாரணையில நடத்த மாட்டீங்களா? அந்த அம்மா வந்து சொல்லியிருக்கிறது அந்த பேட்டியிலே சொல்லியிருக்கேன், ரோட்ல பிச்சை எடுக்கிறதுல நானும் ஒருத்தையும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, ஒரு வீடியோல இருந்து தானே நீங்க டைட்டில் எடுத்து போடுவீங்க, அந்த வீடியோல என்ன பேசியிருக்காங்களோ அதுதானே நீங்க டைட்டிலா போடுவீங்க. அதை தாண்டி நீங்க வந்து ஒரு டைட்டில் வந்து திணிக்க முடியுமா? அது பண்ண முடியுமா சொல்லுங்க? அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி வீடியோவை நீங்க முழுக்க பார்க்க மாட்டீங்களா? இதை பார்க்காம எப்படி ஒரு பத்திரிகையாளர் எப்படி நீங்க வந்து விமர்சனம் செய்ய முடியுன்றது எனக்கு தெரியல. அவருடைய பாலா அவர்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது நிறைய வீடியோக்கள்லாம் போட்டிருக்காரு. ஆளுங்கட்சி விமர்சனம் செய்ய வகையில, டாஸ்மாக்ல விமர்சனம் செய்ய வகையில நிறைய பேட்டியெல்லாம் போட்டிருக்காரு அவரு. அப்படிலாம் பார்க்கும்போது இவர் வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு விரோதமான செயல தான் ஈடுபட்டு வராருன்றதை நம்ம வந்து தெள்ள தெளிவாக வந்து இதுல புரிஞ்சிக்க முடிஞ்சுது. தொடர்ந்து இப்போ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவதூறு ஏற்படுத்துற வகையில யார் யாரெல்லாம் நடந்து கொண்டிருக்காங்களோ அவங்க கூட எல்லாம் இவங்க வந்து பழக்கத்துல இருக்காங்கன்ற தகவலும் நமக்கு வந்து கிடைச்சிருந்தது. அதே நேரத்துல பாலா டி மானப்புறம் அந்த லாரன்ஸ் இவர்கள் செய்யக்கூடிய உதவிகளை பொறுத்து நம்ம ஆதாரத்தோட ஒரு விமர்சனத்தை நம்ம வந்து வச்சிருந்தோம் நம்ம யூடியூப் சேனல்ல. அப்போ வந்து நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு மூணு யூடியூப் சேனல் இருக்கு, இவங்களை மட்டும்தான் அவங்க கூட்டு போவார், ஏன்னா இவங்க தான் அவங்களுக்கு வந்து கரெக்டாக எடுத்து கண்டென்ட்டை போடக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி இவர் பேசும்போது ஒரு சேனல் வந்து நமக்கு பின்னாடி பண்ணும்போது இவர்களுக்கு பின்னாடி பாலாவின் தூண்டுதல் இருக்கா, லாரன்ஸ் அவரோட தூண்டுதல் இருக்கா, டி மானுடைய தூண்டுதல் இருக்கான்றதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே நேரத்துல ஒரு சேனல்ல நம்ம ஒரு நியூஸை வந்து ஒரு செய்தியை நம்ம வந்து ஒரு நேர்காணல கொடுக்கும்போது அந்த பேட்டியில என்ன சொல்றாங்க, அவங்க பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்கன்றதை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அவங்களே சொல்லியிருக்காங்க, நடிகர் ராஜசேகர் அவர்களுடைய மனைவி தாரா அவர்களே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவில கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி அந்த உட்டக்கட்டியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து பல நாள் வந்து பயணிச்சிருக்கேன். அது சாப்பாடு கூட சாப்பிட முடியாத ஒரு பெரிய வறுமையில தான் நான் இருந்தேன். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. இதை வந்து நான் வந்து அந்த பேட்டியில அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்க வேணும்னா அந்த பேட்டியில போய் பாருங்க, அந்த பேட்டியில அவங்க சொல்லியிருக்காங்களா, அந்த நேர்காணல அவங்க சொல்லியிருக்காங்களான்றத நீங்க தெளிவா பார்க்கலாம்.
கோவில்ல எல்லாம் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு தான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கீங்க.
ஏங்க நான் வந்து டெய்லி வந்து கோவிலுக்கு போறவங்க, எனக்கு வருமானம் இல்லை. 20 ரூபா ஒரு நாளைக்கு 50 ரூபா இருக்கும் என் கையில. ஒரு நாளைக்கு 50 ரூபாய் என்னுடைய செலவு என்னன்னாக்கா ஒரு தண்ணி பாட்டில் வாங்குவேன், ஒரு தொன்னை சாதம் வாங்குவேன், காலையில சாமியை கும்பிடுவேன், அந்த லஞ்சு சாப்பிட்டுட்டு இன்னொரு கோயிலுக்கு போவேன், திரும்ப அங்க போவேன். நான் வந்து ஒரு நாளைக்கு 2 கோயிலுக்கு வந்து போயிட்டு இருந்தேங்க.
இப்படி இருக்கும்போது பல நாள் நான் சாப்பிடாம இருந்திருக்கேன், ஒரு நாளைக்கு ஒரு நாள் தான் நான் உணவு சாப்பிடுவேன். இப்படியெல்லாம் வந்து அவங்க இந்த பாதிக்கப்பட்ட தாரா அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி சொல்லும் போது ஒரு பெரிய புகழ்பெற்ற பிரபல நடிகருடைய மனைவி இப்படி சொல்லும் போது அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில தானே நம்ம சேர்க்க முடியும். சொல்லுங்க. அவங்களே சொல்றாங்க, அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருந்து நம்ம ஒரு கண்டென்ட் எடுத்து கொடுக்குறோம். இதுல இன்னொரு விஷயம் சொல்றாங்க, QR கோடை போட்டு இவங்க பணம் கலெக்ட் பண்றாங்கன்ட்டு. நீங்க அந்த QR கோடை போட்டு ஒரு வாய்ஸ் நோட் ஒன்று வரும், அதை நோட் பண்ணிருக்கீங்களா? கேடகம் நேயர்களுக்கு வணக்கம், எங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களால் விருப்பமுள்ள ஒரு தொகையை எங்களுக்கு அனுப்பலாம்னு தான் சொல்ல தவிர எந்த இடத்துல ராஜசேகர் மனைவி அவர்களுக்கு அனுப்புங்க, ராஜசேகர் மனைவி அவங்க கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு அனுப்புங்க, எந்த இடத்துல நாங்க சொல்லியிருக்கோமா? இந்த வீடியோல நீங்க அதை போட்டீங்கன்னா நாங்க பல வீடியோல நாங்க அந்த QR கோடை இது போட்டிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லணும்னா எங்க யூடியூப் சேனல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லணும். நிதி பற்றாக்குறை இருக்கு, பழைய பெரிய கட்சிகளே வந்து பிச்சை எடுக்கிற சூழ்நிலையில இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நாங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், நாங்க மேல கொண்டு வரக்கூடாதா அப்படின்றது வந்து நாங்க மக்களிடம் தானே கேட்டோம். அது வந்து நான் உங்க பேரை வச்சா பயன்படுத்தணும், உங்க பேரை வச்சு நம்ம சொல்லிருக்கோமா? அப்படி இருந்தா சொல்லுங்க, நாங்க வந்து உங்களிடம் நேரடியாகவே நான் வந்து அந்த QR கோடு இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டை சமர்ப்பிக்கிறேன். உங்களுக்கு என்ன வந்திருக்கு நீங்களே பாருங்க.
இது வரைக்கும் வந்து நாங்க போட்ட இதுல இருந்து எங்களுக்கு ஒரு ரூபாய் கூட யாருமே வந்து அனுப்பல. இதுதான் உண்மை. நாங்க அதை சமர்ப்பிக்கவும் தயாரா இருக்கோம். எத்தனை எந்த இடத்துல வந்து கேட்டாலும் சொல்ல தயாரா இருக்கும். இதுல என்ன விஷயம்னா, சன் நியூஸ் பேரை வந்து பயன்படுத்துறாங்க. எவ்வளவு பெரிய குடும்பம் அது, மிகப்பெரிய சன் குடும்பம், மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். அந்த நிறுவனத்தோட பெயரை நான் எங்க பயன்படுத்தணும்? எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நான் வந்து தந்தி டிவியில் சினிமா செய்தியாளராக பணியாற்றி இருந்த 2 வருடங்கள், இவங்க சொல்லக்கூடிய அந்த 2 வருட காலம் நான் அங்கதான் பணியாற்றி கொண்டிருந்தேன். இப்படி இருக்கும்போது ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு சொல்றதுக்கு முன்பு என்ன இருக்காங்க, அவர் பின்னாடி என்ன பேக்ரவுண்ட் இருக்குன்றதெல்லாம் நீங்க எதுவுமே நீங்க ஆராய மாட்டீங்களா? 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணியிருந்தாருன்றதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களா? என்ன ஒரு கரும கட்சால எடுத்து நீங்க யூடியூப்ல போட்டீங்களா? அது என்ன எச்சத்தனம் பண்றாருன்னு போட்டுருக்கீங்க. அந்த மாதிரி என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா உனக்கு? ஒரு அரவர ஆங்கரா இருக்கக்கூடிய இந்த பாலா என்பவர் அந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த ஆடியோவை பாதியை கட் பண்ணிட்டு பாதியை போட்டிருக்காரு. இப்ப அந்த ஆடியோ நான் போறேன், நீங்க பாருங்க.
ஹலோ,
அத அந்த நீங்க அந்த ஃபுல்லாவே எடுங்க. நீங்க போடாதீங்க தயவு செய்து.
எதை எடுங்க?
ஃபுல்லாவே எடுங்க நீங்க.
எதை மேடம் ஃபுல்லா எடுக்கணும்?
இப்ப நான் பேசுனதெல்லாம் ஃபுல்லாவே எடுங்க, தேவையில்ல எடுங்க. நீங்க தப்பு தப்பா திரும்ப போடுற, திரும்ப பிளாட்ஃபாரத்துல தூங்குறா போல போட்டு வச்சுக்கிறீங்க.
மேடம் நீங்க என்ன பேசுனீங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னா அதான் போட்டேன். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, வைங்க.
பாத்தீங்களா? இப்போ ஒரு வீடியோ வந்து நம்ம போடும்போது அதுக்கு ஒரு 4000 5000 நம்ம செலவு பண்ணி தான் நம்ம ஒரு வீடியோ போடுறோம். அதற்கான கேமராமேன் இருக்காங்க, அவங்களுக்கான கூலி கொடுக்கணும், கேமராக்கு கூலி கொடுக்கணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, எடிட்டிங் இருக்கு. இதெல்லாம் செலவு பண்ணி தான் நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து பதிவிடுறோம். அது மக்களிடம் வந்து கொண்டு சேர்க்கணும். ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை சேர்க்கணும், பிரபல நடிகருடைய மனைவி கஷ்டப்படுறாங்கிறத நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ஒரு நல்ல எண்ணத்துல தான் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். அதுக்காக தான் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லியிருந்தோம் ஃபோன் பண்ணி, அம்மா இல்லைம்மா அந்த டைட்டில் கூட மாற்றி சொல்லி 2 நாட்கள்லயே அந்த டைட்டிலையும் மாத்திட்டோம். அப்படி இருக்கும்போது எச்ச யூடியூபர் அப்படின்னு சொல்லி போடுறாரு. அவருக்கு என்ன தெரியும், என்னோட அனுபவம் என்னன்னு தெரியும் அவருக்கு. எதுவுமே தெரியாம ஒரு எச்ச யூடியூபர்னு வந்து புத்தம் புதும் வந்து பேசிட்டு போறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியதாகவே நான் வந்து பார்க்குறேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கக்கூடியவங்க அவர் கூப்பிட்டு கொஞ்சம் விசாரிங்க, விசாரிச்சு எப்படி இந்த கண்டென்ட்டை போட்டீங்கன்றதை கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்க அதை வந்து நீங்க முடிஞ்ச அந்த இதுவை வந்து நீங்க விசாரணை செய்து அதை எடுக்க பாருங்கன்றதான் எங்களுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. ஏன்னா எந்த ஒரு தவறும் செய்யாம நாங்க வந்து உங்களுக்கு பதில் சொல்லணுன்ற அவசியமும் எங்களுக்கு கிடையாது. இந்த ஆங்கர் வந்து பெரிய அளவுல வந்து விமர்சனம் செஞ்சு கொண்டிருக்காருன்றது வந்து தெரியுது. அவர் யாரையாவது வச்சு அவர் வைரல் ஆகணும், யாரையாவது வச்சு அவர் புகழ் பெறணும், பேர் எடுக்கணுன்ற வகையில இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அது வந்து நீங்க அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு வீடியோ வந்து வெளியிடும் போது அந்த வீடியோ கூட என்ன இருக்கு, என்ன பேசியிருக்காங்கன்றதெல்லாம் பார்க்கணும்ல. உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டு தான் நான் வந்து வாழ்க்கையை ஓட்டுறேன். ஒரு நாள் தான் ஒரு வேலை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் என்னோட உணவு. இப்படிலாம் சொல்லும் போது அவங்களுடைய பாதிக்கப்பட்டிருந்த போர்ஷன் ஏதாவது காட்டிருக்கீங்களா? பாதிக்கப்பட்ட போர்ஷன் என்ன? அவர்கள் சொத்தை ஏமாற்றப்பட்டிருக்காங்க. அவர் ஒரு பெரிய வக்கீல் சொல்லி எடப்பாடியார் அவருடைய வக்கீல் அவருடைய சொத்தை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? அதை பத்தி ஏதாவது பேசியிருக்கீங்களா? நீங்க பேச வேண்டியது என்ன? அந்த அம்மாவுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா இதுதான் ஏன் பேசியிருக்கணும். இதை விட்டுட்டு ஒரு சம்பந்தம் இல்லாமல் அந்த அம்மாவை டைவர்ட் பண்ணி எதுக்காக இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்கன்றதை குறித்து நாங்கள் ஆராய்ச்சி கொண்டிருக்கோம். மிக விரைவில் இதை குறித்து ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தோட நான் வந்து ஒரு பேட்டியை உங்களோட சமர்ப்பிக்க இருக்கேன். எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்த இந்த எங்களுடைய கேடகம் நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து நான் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்துல எந்த தவறும் செய்யாம ஒரு களங்கமான பெயர் வாங்கக்கூடியது எங்களுக்கு வந்து அது ஒரு ஏற்பக்கூடியதே அல்ல. ஒரு களங்கம் வந்து வந்ததுன்னா ஒருத்தர் கெடுக்கணுன்றதுக்காக தான் வருது. ஏன்னா நாங்கள் வந்து தலித் சமுதாயத்துல ஒருத்தர் முன்னேறி வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி பல வகையில போட்டு அழுத்தங்களை கொடுக்கறது நேரத்துல எங்களுக்காகவும் ஒரு சில பேர் குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கூட எங்களுடைய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அந்த யூடியூப்பை வந்து நீங்க பார்க்கலாம், அந்த ஆடியோலையும் வந்து பார்க்கலாம். அந்த ஆடியோல அவங்க சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த பேட்டியை நீங்க எடுங்கன்னு சொல்றாங்க. அந்த பேட்டி எப்படிமா எடுக்க முடியும்? ஒரு 38 நிமிஷம் பேட்டியை கொடுத்துருக்கீங்க, எடிட் பண்ணி போட்டிருக்கோம், பேட்டி எடுங்கன்னு சொன்னா பேட்டி எப்படி எடுக்க முடியும்? அதை எடுக்க முடியாதுங்கன்னு தான் நாங்கள் சொன்னோம். தவிர அவங்கள வந்து நாங்கள் வந்து அதை தரக்குறவாவோ இல்லை அவங்கள வந்து கோபமாவோ எதுவும் நாங்கள் பேசிடலை. ஏன்னா அந்த ஆடியோவை நீங்க தெளிவாக கேட்டு இருந்தீங்க, அதுல பார்க்கலாம். அந்த பேட்டியை எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க முடியாதுன்னா உங்களால் என்ன பண்ண முடியும் பார்த்துக்குங்க இப்படிதான் சொன்னோமே தவிர மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த டைட்டிலையும் மாத்திட்டோம். மாத்திட்ட பிறகு எதுக்கு எடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் நல்லா போற வீடியோ யாராவது எடுப்பாங்களா? நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய வலியை, அவங்களுடைய துயரத்தை, அவங்களுடைய கஷ்டத்தை அவங்க மனசாட்சிக்கு தெரியும். நாங்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கோம். கேடகம் சேனல் வழியாக அவங்களுடைய கஷ்டத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். 4 லட்சம் பேர் பார்த்துருக்காங்கன்னா அவங்களுடைய கஷ்டத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கோன்றதுல நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து திருப்தி அடைகிறோம் என்ற இந்த நேரத்தில் சொல்லி அந்த அம்மாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.